Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி. புலிகள் இயக்கத்தினரின் நடமாட்டம் இருப்பதாக தகவல் கிடைத்ததும் இந்திய படையின் அணியொன்று விரைந்து சென்றது. அவர்கள் தேடிச் சென்ற பகுதியில் புலிகள் யாருமில்லை. தவறான தகவல் கிடைத்த ஏமாற்றத்துடன் திரும்பிக் கொண்டிருந்த போது புலிகள் திடீரென்று தாக்கினார்கள். இந்திய படையினருக்கு தவறான தகவல் கிடைக்கச் செய்துவிட்டு அவர்கள் எதிர்பாராத இடத்தில் புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இந்திய படை தரப்பில் பத்துக்கு மேற்பட்ட படையினர் பலியானார்கள். மானிப்பாய் பகுதியில் அந்த சம்பவம் நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மற்றுமொரு மோதலில் புலிகள் தரப்பில் காயமடைந்தவர்களில் ஒருவர் நடேசன். காயமடைந்த நடேசன் இந்திய படையினரால் தூக்கிச் செல்லப்பட்டார். மயக்கத்தில் கிடந்த நடேசன் கண் திறந்து பார்த்தபோது இந்திய படையினரின் மருத்துவமனையில் இருந்தார். இவர்தான் பிற்காலத்தில் புலிகளின் காவல்துறை பொறுப்பாளராகவும் தமிழ்ச்செல்வனின் மறைவை அடுத்து புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளராகவும் இருந்தார். நடேசன் வடமாராட்சியைச் சேர்ந்தவர். பிரபாகரனின் இளம்பிராய நண்பர்களுள் ஒருவர். நடேசனின் தந்தை பாலசிங்கம் சமசமாஜ கட்சியின் முக்கிய பிரமுகராக இருந்தவர். இலங்கை போலீசில் கடமையாற்றிய நடேசன் தன்னுடன் கடமையாற்றிய சிங்கள பெண்ணொருவரை காதலித்து மணந்து கொண்டார். ஜனாதிபதி ஜெயில் சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் இறுதியில் இந்திய ஜனாதிபதி ஜெயில் சிங்கை திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி வீரமணியும் தமிழ்த் தேசிய கட்சித் தலைவர் பழ நெடுமாறனும் சந்தித்தனர். இலங்கையில் இந்திய படையினரின் நடவடிக்கைகள் தொடர்பாகவே அந்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்திய ஜனாதிபதி ஜெயில் சிங்கும் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியும் அப்போது பனிப்போரில் ஈடுபட்டிருந்தனர். ஜனாதிபதி ஜெயில் சிங்கை ராஜீவ் காந்தி மதிப்பதில்லை என்பதுதான் பனிப்போருக்கு காரணம் என்று கூறப்பட்டது. அச்சமயத்தில் தான் ஜெயில் சிங்கை சந்தித்து தமது உள்ள கொதிப்பை கொட்டினார்கள் வீரமணியும் நெடுமாறனும். பிரதமர் இந்திரா காலத்தில் புலிகளுக்கு இந்தியா பயிற்சி அளித்தது, ஆயுதங்கள் கொடுத்தது. இப்போது ராஜீவ்காந்தி இந்திய இராணுவத்தை அனுப்பி ஆயுதங்களை பறிக்க நினைப்பது நியாயமா என்று கேட்டனர். அதற்கு அன்றைய இந்திய ஜனாதிபதி ஜெயில் சிங் சொன்ன பதில் இதுதான். போராளிகளுக்கு பயிற்சி அளிப்பது என்று இந்திரா முடிவு செய்தபோது நான் உள்துறை அமைச்சராக இருந்தேன். என்னிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார் இந்திரா. பயிற்சிக்கான இடம், பயிற்சி கொடுப்பவர்கள் ஆகியோரை நானே என்னுடைய நேரடி கண்காணிப்பில் தேர்ந்தெடுத்தேன். எனக்கும் இந்திராவுக்கும் தவிர வேறு யாருக்கும் இந்த ரகசியம் தெரியாமல் பாதுகாக்கப்பட்டது. என்ன நோக்கத்திற்காக தமிழ் இளைஞர்களுக்கு இந்த பயிற்சியை அளித்து ஆயுதம் கொடுத்தோம் என்பது இன்றைய பிரதமர் ராஜீவ்காந்திக்கு தெரியாது.
இந்திரா எத்தகைய தொலைநோக்கு பார்வையோடு இதை செய்தார் என்பதை அறிந்து கொள்ளும் சக்தி துரதிருஷ்டவசமாக ரஜீவுக்கு கிடையாது. என்னிடமும் இது குறித்து ஆலோசிப்பதில்லை. அறிவு முதிர்ச்சியும் அனுபவ முதிர்ச்சியும் இல்லாதவர்களே ரஜீவின் ஆலோசகர்களாக இருக்கின்றனர். அதனால்தான் இந்த மோசமான நிலை ஏற்பட்டுள்ளது என்று ஜெயில் சிங் வருத்தத்தோடு தெரிவித்ததாக திரு நெடுமாறன் தனது நூலொன்றில் குறிப்பிட்டுள்ளார். இதுதான் தம்மிடம் ஜெயில் சிங் வருத்தத்தோடு தெரிவித்த கருத்து என்று நெடுமாறன் தனது நூலொன்றில் குறிப்பிட்டுள்ளார். ரஜீவ் சொன்னது. திரு நெடுமாறன் இன்னொரு விடயத்தினையும் அந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழக தலைவரான கருணாநிதியும் நெடுமாறனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் நெருக்கமாக இருந்தவர்கள். இலங்கை தமிழர் பிரச்சினையில் கூட்டாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள். இந்திய படைக்கும் புலிகளுக்கும் இடையே மோதல் நடந்து கொண்டிருந்த போது கலைஞர் கருணாநிதியை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தாராம் நெடுமாறன். இந்திய படையுடன் புலிகள் சண்டையிட முடியுமா, எப்படி துணிந்தார்கள் என்று ஆச்சரியமாக கேட்டாராம் கலைஞர் கருணாநிதி. அப்போது கலைஞர் கருணாநிதியுடன் முரசொலி மாறனும் இருந்தார். போர் நிறுத்தம் செய்வது பற்றி ரஜீவ்காந்தியிடம் பேசினேன். பிரபாகரன் என் காலடியில் விழுந்து கெஞ்சினால்தான் போரை நிறுத்தச் சொல்லுவேன் என்று ரஜீவ்காந்தி தன்னிடம் கூறியதாக நெடுமாறனிடம் சொன்னாராம் முரசொலி மாறன். இதுதான் பழ நெடுமாறன் அந்த நூலில் வெளியிட்டுள்ள இன்னொரு தகவல். எம்ஜிஆர் வேண்டுகோள். சென்னையில் இருந்த கிட்டுவை கைது செய்ய வேண்டுமென்ற கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருந்தன. ஆனாலும் எம்ஜிஆர் அசைந்து கொடுக்கவில்லை. கிட்டுவை வீட்டுக் காவலில் வைத்தால் போதும் என்று கூறிவிட்டார். ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தமிழக சட்டமன்றம் கூடும்போது இந்திய படை போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று கோரும் தீர்மானத்தை கொண்டு வருமாறு கி வீரமணி, பழ நெடுமாறன் உட்பட பல கட்சிகள் வேண்டுகோள் விடுத்தன. அந்த அறிக்கைகள் வெளியான சூட்டோடு சூடாக அன்றைய வெளிநாட்டு அமைச்சர் நட்வர் சிங்கை எம்ஜிஆரிடம் அனுப்பி வைத்தார் ராஜீவ்காந்தி. தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் எதுவும் நிறைவேற்றப்படாமல் தடுப்பதற்காக எம்ஜிஆருடன் பேசவே தனது வெளிநாட்டு அமைச்சரை அனுப்பினார் ராஜீவ். பிரதமர் ரஜீவின் வேண்டுகோளை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். ஆயினும் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டுமென்று நட்வர் சிங்கிடம் எம்ஜிஆர் வேண்டுகோள் விடுத்திருப்பார் என்று அப்போது கருதப்பட்டது. அதேவேளை எம்ஜிஆர் மரணமாவதற்கு முதல் நாள் புலிகளுக்கு ஒரு செய்தி அனுப்பினார். தன்னை வந்து உடன் சந்திக்குமாறு அந்த செய்தி அமைந்திருந்தது. வழக்கமாக பிரபாகரனின் பிரதிநிதியாக எம்ஜிஆரை சந்திப்பவர் அன்றைய தினம் சென்னையில் இருக்கவில்லை. அதனால் வேறு ஒருவர் சென்றார். அவரை எம்ஜிஆர் சந்திக்கவில்லை. வழக்கமாக சந்திப்பவரையே அனுப்பும்படி கூறிவிட்டார் எம்ஜிஆர். பெருந்தொகை பணத்தினை புலிகளுக்கு வழங்குவதற்காகவே அழைப்பு விடுத்திருந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் மறைவு செய்தி புலிகளுக்கும் பலத்த அதிர்ச்சியாகவே அமைந்தது. அஞ்சலி தெரிவித்து அறிக்கை விட்டிருந்தனர் புலிகள். மாற்று கருத்து.
இந்திய படையினருக்கும் புலிகளுக்கும் இடையே மோதல் ஆரம்பமான பின்னர் இந்திய படையினருடன் நட்பாக பழகும் ஆட்களை எச்சரிக்க தொடங்கியிருந்தனர் புலிகள். எச்சரிக்கையை மீறியவர்களில் சிலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர், வேறு சிலர் நேரடியாக மிரட்டப்பட்டனர். இந்திய படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் புலிகள் இயக்கத்தினர் பல்வேறு ரூபங்களில் நடமாடினார்கள். இந்திய படையினர் இரவு நேரமாகியதும் காவலரண்களை விட்டு முகாம்களுக்கு சென்று விடுவர். மீண்டும் மறுநாள் காலையில்தான் காவலரண்களுக்கு வருவார்கள். அவ்வாறு இந்திய படையினர் சென்ற பின்னர் அப்பகுதிகளில் புலிகள் தங்கியிருப்பார்கள், சுதந்திரமாக நடமாடுவார்கள். பகலில் இந்திய படை, இரவில் புலிகள் என்று மக்கள் கூறிக்கொள்வார்கள். இக்கட்டத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் ஆரம்பத்தில் ஈழநாடு பத்திரிகையில் ஒரு ஆசிரியர் தலையங்கம் வெளியானது. இந்திய படையுடனான யுத்தத்தை மறைமுகமாக குறை கூறுவது போல அத்தலையங்கம் தீட்டப்பட்டிருந்தது. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்று அந்த ஆசிரியர் தலையங்கத்தில் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியங்களுடன் கலந்த பத்திரிகை ஈழநாடு. அதன் நிர்வாக ஆசிரியராக அப்போது இருந்தவர் நமசிவாயம் சபாரத்தினம். அவர் முன்னர் யாழ் இந்து கல்லூரி அதிபராக இருந்தவர். அமரர் சபாரத்தினத்தால் எழுதப்பட்ட ஆசிரியர் தலையங்கங்கள் தனித்துவமானவை. யாரையும் நேரடியாக குறிப்பிட்டு புண்படுத்தாமல் நாசுக்காக எழுதப்படுபவை. இலங்கை அரசு, இலங்கை அரச படைகளை கண்டித்தெல்லாம் மிக நுட்பமான தலையங்கங்களை தீட்டியிருந்தவர் அமரர் சபாரத்தினம். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் யாழ் நூல் நிலையத்துடன் சேர்த்து ஈழநாடு காரியாலயமும் தீக்கிரையாக்கப்பட்டது. அப்போது யாழ் அரசாங்க அதிபராக இருந்த திரு லயனல் பெர்னாண்டோவின் முயற்சியின் பயனாக ஈழநாடு நஷ்ட ஈடு பெற்றது. அதன் காரணமாக புது அச்சியந்திரத்துடன் மறுபடி ஈழநாடு வெளியாகிக் கொண்டிருந்தது. இந்நிலையில்தான் ஈழநாடு வெளியிட்ட ஆசிரியர் தலையங்கம் புலிகளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஈழநாடு அலுவலகம் யாழ்ப்பாணம் சிவன் பண்ணை வீதியில் அமைந்திருந்தது. இந்திய படையினர் வருவதற்கு முன்னர் இலங்கை விமானப்படையினர் போட்ட குண்டு ஈழநாடு அலுவலகம் அருகே உள்ள வீடொன்றை நொறுக்கியது. அதிர்ஷ்டவசமாக ஈழநாடு காரியாலயமும் உள்ளிருந்தவர்களும் தப்பிக்கொண்டனர். அப்போது தப்பிக்கொண்ட ஈழநாட்டிற்கு இப்போது ஆபத்து வந்தது. மதியம் ரெண்டு மணியளவில் மூன்று இளைஞர்கள் ஈழநாடு அலுவலகத்திற்குள் புகுந்தனர். செய்தியாசிரியர் மகாதேவாவுக்கு இளைஞர்களை கண்டதும் யார் என்பது புரிந்துவிட்டது. ஏன் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் புரியவில்லை. என்ன தம்பியவ, என்ன சொல்லுங்கோ என்றார் மகாதேவா. வந்தவர்களில் ஒருவர் நகைச்சுவை உணர்வுடன் பதில் சொன்னார். ஒன்றுமில்லை என்ன, குண்டு வைக்கப் போகிறோம், சாக விருப்பமில்லை என்றால் ஓடித் தப்புங்கோ என்றார் அந்த இளைஞர்.
அச்சியந்திர பகுதியில் இருந்தவர்கள் உட்பட அனைவரையும் வெளியே ஓடுமாறு கூறினார்கள் இளைஞர்கள். அச்சியந்திர பகுதியில் வேலை செய்தவர்களில் பிராமணரான இளைஞர் ஒருவர் பயந்து அழத் தொடங்கிவிட்டார். வந்தவர்களில் ஒருவரது காலை பிடித்து கெஞ்சினார். உன்னை ஒன்றும் செய்ய மாட்டோம், அழாதே ஓடு என்று கன்னத்தில் ஒன்று போட்டு துரத்தி விட்டார்கள். புது அச்சியந்திரத்தின் கீழே குண்டு வைக்கப்பட்டது. குண்டு வெடித்ததில் அச்சியந்திரமும் காரியாலயத்தின் ஒரு பகுதியும் நாசமாகின. இந்திய படையினர் முரசொலி, ஈழமுரசு ஆகிய பத்திரிகைகளை தகர்த்திருந்தனர். ஈழநாடு மட்டும் வெளியாகிக் கொண்டிருந்தது. அந்த பொறாமை காரணமாக குறிப்பிட்ட ஆசிரியர் தலையங்கத்தை காட்டி சிலர் கோள் மூட்டி விட்டதாக அப்போது பரவலாக பேசப்பட்டது. புலிகளுக்கு சாதகமான செய்திகளை வெளியிடுவதும் புலிகள் தரப்பில் உள்ள தவறுகளை வெளியிடாமல் இருப்பதுமே நடுநிலை என்று கருதப்படுவதுதான் மிகப்பெரிய சோகம். தற்போதும் தமிழ் விமர்சகர்கள் பலருக்கு நடுநிலை என்பதன் அர்த்தம் அதுதான். உண்மையில் நடுநிலை என்ற கருத்தே ஒரு ஏமாற்றுத்தான். சரியான நிலை நிற்றல் என்பதும் நடுநிலை என்பதும் ஒன்றல்ல. புலிகளுக்கு மாமா போட்டு இந்திய படைகளுக்கு மாமா போட்டிருந்தால் அதுதான் நடுநிலை. இருதரப்பிலும் யார் தவறு செய்தாலும் துணிந்து சுட்டிக்காட்டுவது சரியான நிலை. அப்போது ஈழநாடு ஓரளவிற்கு அந்த பணியை செய்தது எனலாம். ஈழநாடு குண்டு வைத்து தாக்கப்பட்டதும் இந்திய படை உயர் அதிகாரிகள் அந்த இடத்திற்கு விரைந்து வந்தனர். பார்த்தீர்களா புலிகள் செயலை? அவர்களின் சுயரூபம் இதுதான். உங்களுக்கு என்ன உதவி தேவை சொல்லுங்கள், செய்கிறோம். உடனடியாக இந்தியாவிலிருந்து அச்சியந்திரம் கொண்டு வந்து தருகிறோம், பத்திரிகையை வெளியிடலாம் என்றார் ஒரு உயர் அதிகாரி. அதனை நாகரீகத்தோடு மறுத்துவிட்டனர் ஈழநாடு நிர்வாகத்தினர். இந்திய படையினரிடம் உதவியாக அச்சியந்திரம் பெற்று பத்திரிகை வெளியிட்டால் சுதந்திரமான பத்திரிகையாக செயற்பட முடியாமல் போகலாம், புலிகளின் விரோதத்தையும் தொடர்ந்து சம்பாதிக்க வேண்டியிருக்கலாம் போன்ற காரணங்களால் மறுப்பு தெரிவித்துவிட்டனர். இலங்கை படைகளுடன் புலிகள் யுத்தம் நடத்திய போது யாழ் கோட்டையிலிருந்து ஏவப்படும் ஷெல்கள் ஈழநாடு காரியாலயம் முன்பாகவும் வந்து விழுவதுண்டு. அவ்வாறான காலங்களில் தம் உயிரை பணயம் வைத்து செயற்பட்டவர்கள் ஈழநாடு பத்திரிகையாளர்கள் என்பதை மறந்துவிடலாகாது. ஒரு போராட்டம் என்பது பல்வேறு பகுதிகளை கொண்டது, பல்வேறு உட்கூறுகளை கொண்டது. ஆயுதம் ஏந்துவோர் மட்டும்தான் போராளிகள் அல்ல. செல்வீச்சுக்கள், விமான குண்டு வீச்சுக்கள் மத்தியில் மக்களுக்கான அத்தியாவசிய சேவைகளை வழங்கிக் கொண்டிருப்போரும் போராளிகள்தான். ஈழநாடு பத்திரிகையாளர்களும் அதில் அடங்கும். எனினும் அரச படைகளால் ஈழநாடு எரியூட்டப்பட்ட போது கண்டித்த நடுநிலையாளர்கள் புலிகளால் ஈழநாடு தகர்க்கப்பட்ட போது மூச்சு விடவில்லை. சக தமிழ் பத்திரிகைகள் சில கூட வாயே திறக்கவில்லை என்பதும் அவற்றின் நடுநிலைக்கு நல்ல உதாரணம். இன்னொரு விடயத்தை நினைவு கூர்ந்தாக வேண்டும். இலங்கை அரசு மற்றும் அரச படைகள் தொடர்பாக விமர்சிக்க தயங்காத தமிழ் விமர்சகர்கள் இந்திய படையின் அத்துமீறல்களை கண்டும் காணாமல் இருந்தனர். தென்னிலங்கை ஆங்கில பத்திரிகைகள் வெளியிட்டளவு கூட சில தமிழ் பத்திரிகைகளில் இந்திய படையின் கொடுமைகள் வெளிக்கொண்டு வரப்படவில்லை.
இந்திய தூதரகத்துடனான உறவு, இந்திய விசாக்கள், இந்தியாவிடம் எதிர்பார்த்த நலன்கள் போன்றன அவர்கள் கையை கட்டி போட்டன என்பதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. நடுநிலை என்று கூறிக்கொண்டே தமக்கு பாதகம் ஏற்படாது என்று உத்தரவாதமான பக்கத்தை மட்டும் வாசகர்களுக்கு தெரிவித்து வந்தன. அதனால்தான் இந்திய படைகால அத்துமீறல்கள் பல மறைக்கப்பட்டன.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.